என் தங்கப்பிள்ளையே, அலட்சியம் காட்டிவிடாதே இன்று இந்த வராகி என்னுடைய வாக்கினை. ஏனென்றால் இன்று இரவுக்குள் யாருக்கும் தெரியாமல் ஒருவர் உன் வீட்டிற்குள் நுழைகின்றார். ஆனால் உன் வராகி நான் அறிவேன், இவர் உன் வீட்டிற்குள் நுழைவதோடு மட்டுமல்லாமல் நாளைய தினமும் அவர் அங்குதான் இருக்கப் போகின்றார். இவர் உன் கண்ணில் படுவதும் படாமல் போவதும் இப்பொழுது உன் கைகளில் தான் இருக்கின்றது. நம் வீட்டிற்குள் நமக்கே தெரியாமல் வந்து ஒருவர் அமரும் பொழுது அவர் ஏன் வருகிறார், எதற்காக வருகிறார், இவரின் நோக்கம் என்ன, இவர் நமக்கு தெரியாமல் உள்ளே அமர்ந்திருந்தால் நமக்கு என்ன ஆபத்துக்கள் நடக்கும் என்பதனை எல்லாம் நீ சற்று கவனிக்க வேண்டும். எதையுமே சொன்னவுடன் ஒன்றும் தெரியாதது போல சென்று விடாதே. எதையுமே உன் தாயானவள் சொல்லும் பொழுது அதற்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லாதது போல நகர்ந்து சென்று விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் பல. எப்பொழுதுமே உனக்கு தரக்கூடிய உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்காக நான் இருந்து நடத்துவது எல்லாமுமே இந்த வாழ்க்கை உனக்கு உன் எதிர்காலத்தை சரியாக உன் கைகளில் மீட்டு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் உன்னை அறியாமல் ஒரு நுள்ளே நுழைவதும் அங்கிருந்து கொண்டு அவர்கள் உனக்கு என்ன செய்கிறார்கள் என்பது கூட தெரியாமல் நீ இருப்பதும் வந்த வழியே அவர்கள் திரும்பிச் செல்வதுமாக சில காலம் நடந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, குறைந்தது ஒரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது இப்படி ஒரு சூழ்நிலை உன் வீட்டில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை இப்படியே நாம் விட்டுவிட முடியாது. இத்தோடு இதனை நாம் முடிவுக்கும் கொண்டு வர முடியாது. ஆனால் அதே நேரத்தில் இது என்னவென்று உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். இது என்ன காரணத்தினால் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கென நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே உன்னால் நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எதனால் நடக்கிறது என்ற காரணத்தை நான் சொல்லிவிடுவேன். இது நடக்க வேண்டுமா வேண்டாமா என்பதனை நீதான் பதில் சொல்ல வேண்டும். இப்படி இது நடந்ததற்கு என்ன காரணம் என்பதனையும் நீதான் எனக்கு சொல்ல வேண்டும். அம்மா, தீபாவளி தினம் இன்றைய நாளில் மகிழ்ச்சியாக கடந்து வரச் சொல்லி நீதான் சொன்னாய். இப்பொழுது நீயே பயமுறுத்துகிறாய், இரவு நேரத்தில் யாரோ வீட்டிற்குள் வருகிறார் என்று. நாளைய தினமும் அவர் இந்த வீட்டில் இருப்பது தெரியாமலேயே இருக்கப் போகிறார் என்றால் என்னுடைய மனநிலை நாளை எப்படி இருக்கும்? நான் எதை நினைத்து பதற வேண்டும்? எதை பற்றி யோசிக்க வேண்டும்? எனக்குள் தோன்றுகின்ற விஷயங்கள் எல்லாமுமே மிகுதியான வேதனைகளை அல்லவா எனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. நீ வேறு இப்படி சொல்லிவிட்டு என்னை வேறு எந்த காரியத்திலும் மனதை அனுப்பாமல் இருக்க வைத்து விடாதே.
காரணமில்லாமல் இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை கூட நான் பொறுத்து கொள்வேன். ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்று நீ சொல்லிய பிறகு அதற்கான தீர்வுகளையும் நீ சொல்லாமல் சென்று விட்டாயானால் அதன் பிறகு நான் என்ன செய்வேன் என்ற மனநிலை எனக்கே புரியாத ஒரு மனநிலை. நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே தெளிவாக எடுத்துச் சொல்கின்ற தாயானவள் அல்லவா நீ? அப்படி இருக்கும் பொழுது அரைகுறையாக எதையும் சொல்லிவிட்டு சென்று விடாதே என்று என் பிள்ளை சொல்கிறாய். என் தங்கமே, உன்னுடைய மனநிலையையும் அறிவேன், உன்னுடைய சூழ்நிலையையும் நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சரியாக நான் கொடுப்பேன். ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுதே அதற்கு தீர்வினையும் கொண்டு வந்துதான் நான் உன் முன்னால் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். தீர்வுகளை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன மனநிலை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை இனி உனக்கு தரக்கூடிய அத்தனையையும் சரியாக கொடுக்கும் அல்லவா? என் பிள்ளை, உன்னை நான் எந்த இடத்திலும் கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்திருக்கிறது என்பதனை எல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம் இல்லத்திற்குள் ஒருவர் இரவு நேரத்தில் வருவதற்கு துணிச்சலோடு தான் இருக்கிறார் என்றால், இந்த இரவு முழுவதுமே உன் வீட்டிற்குள் ஒளிந்திருக்கத்தான் நினைக்கிறார் என்றால் நிச்சயமாக அது ஏதாவது ஒரு காரியத்தை சாதிப்பதற்காகத்தான். இதனால் தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கின்றேன், உறங்கச் செல்வதற்கு முன்பாக கதவுகளை எல்லாம் ஒழுங்காக தாழ்பாலிட்டிருக்கிறாயா என்று நீ சரி செய்து கொள்ள வேண்டும் என்று. என் குழந்தையே, அப்படியானால் திருடர்கள் உள்ளே நுழையப் போகிறார்களா என்று யோசிக்கிறாயல்லவா? என் தங்கமே, இதுவெல்லாமுமே நாம் இப்பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்கள்தான். பலருக்கு பிழைப்பு இப்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றது. அடுத்தவர்களிடம் திருடி சாப்பிட்டே பழகிவிட்டார்கள் அல்லவா? நான் சொல்லக்கூடியது என்னவென்று நீ முழுமையாக கேட்டு முடிக்கும் முன்னமே நீயாக ஒரு முடிவுக்கு வந்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு தெளிவாக தெரிய வேண்டும். உன்னை தேடி வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக உணர்த்தும். என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாமல் நீ இருந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களில் இருக்கின்ற ஆழத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எது எப்படி நடக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது உனக்கு புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா இப்பொழுது இது போன்ற விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையை, நீ எப்பொழுதுமே பயப்படாமல் எந்த ஒரு விஷயத்தை கண்டும் நீ கண்டு கொள்ளாமலும் சென்று கொண்டிருக்கலாம். ஆனால் இதுவெல்லாம் எல்லா நேரத்திற்கும் சரிப்பட்டு வராது. ஏன் தெரியுமா? சில விஷயங்கள் நீ செய்த தவறுகளுக்கான பலனாக இருக்கலாம். சில விஷயங்கள் நீ செய்த பாவத்திற்கான பலனாக இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ என்னவென்று கவனிக்கத்தானே வேண்டும். இதையெல்லாம் என்னவென்று நீ யோசிக்கத்தானே வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் நீ எதுவென்று புரிந்து கொள்ள நினைக்கும் நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியான புரிதல் கிடைக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்கு நான் தந்திருக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ கவனிக்க தொடங்கிவிடு. சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். யார் எதை எடுத்துச் சொன்னாலும் சொல்லவில்லை என்றாலும் உனக்கென்று இந்த வாழ்க்கையில் நான் தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கத்தான் வேண்டும். உனக்கு அடுத்தது என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை தெரிந்து புரிந்து அதை கொடுக்கத்தான் வேண்டும். மனமுடைந்து நீ கலங்கி நின்ற பொழுதெல்லாம் உன் கலக்கத்தை போக்கி இந்த வாழ்க்கை என்ன செய்ய நினைக்கிறதோ அதையெல்லாம் உனக்கு தந்துவிடத்தான் வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வராகியினுடைய அன்பினால் என் பிள்ளை நீ அடுத்த நிலையை நோக்கி பயணிக்க தொடங்கி இருக்கிறாய். உனக்கு நான் கொடுக்கின்ற ஊக்கம், உனக்கு நான் கொடுக்கின்ற சூழ்நிலைகள் என்று ஒவ்வொன்றுமே உனக்கு ஒவ்வொரு விதமான மனநிலையை தந்து கொண்டுதான் இருக்கின்றது. இனி என்ன நடப்பதாக இருந்தாலும் ஏது நடப்பதாக இருந்தாலும் அத்தனையிலும் என் பிள்ளை நீ சரியான மனநிலையை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீ பழகிக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் என்னென்ன அதிசயங்களை நடத்தி இருக்கிறது என்று சற்று நீ சிந்தித்துப்பார். நான் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்குள் எப்படிப்பட்ட சிந்தனைகளை கொடுக்கிறது என்று நீ சற்று சிந்தித்துப்பார். சரியானபடி உனக்கு எல்லாமும் நடக்கத்தான் நான் உடன் இருக்கிறேன். அதே நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக தரத்தான் நான் வருகின்றேன். உன் வீட்டிற்குள் இது போன்ற ஒரு விஷயம் நுழைவதும் அது உன் வீட்டிலிருந்து உனக்கானவற்றை எல்லாம் செய்வதும் இந்த வராகி ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டேன். அப்படியானால் அதையும் மீறி இது எப்படி நடக்கப் போகிறது? சொல்வதே நீதானே என்று கேட்கிறாயா? என் குழந்தையே, நான் எதையுமே உனக்கு நிறைவாகச் சொல்லிவிட நீ முதலில் எனக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் நீ எடுத்து விடாதே. நீ அவசரப்பட்டு எடுக்கின்ற முடிவுகள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துவிடும்.
மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்காமல் உன்னிடத்தில் இருந்து பறித்துவிடும். என்னவென்றும் ஏதுவென்றும் எதையுமே நீ உணர்ந்துவிட உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை நீ விட்டுவிடாமல் இருக்க எப்பொழுதும் தயாராக இருந்துவிடு, அது போதும். நடக்கும் நல்லது உனக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை கொடுக்கிறதா அல்லது கவலையை கொடுக்கிறதா என்று யோசித்து கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, இன்று இரவானது அமாவாசை திதி ஆரம்பித்திருக்கின்றது. அப்படியானால் உன்னுடைய முன்னோர்களின் வருகை உன் வீட்டிற்குள் இருக்கத்தானே செய்யும். இன்று இரவு அவர்கள் உன் வீட்டிற்குள் வருகிறார்கள். அதனால் நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு சொம்பு நீரை உன் வீட்டு சமையலறையில் நீ இரவு நேரம் வைத்துவிட்டு உறங்கச் செல். என் பிள்ளையே, அவர்கள் வந்து உனக்காக பல காரியங்களை உன் வீட்டில் தங்கியிருந்து செய்ய வேண்டிய ஒரு மனநிலையில் வருகிறார்கள். அந்த நீரை பருகி அவர்கள் அந்த இடத்தில் மனதார தங்கியிருப்பார்கள். உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற பல விஷயங்களை அவர்கள் முடித்து கொடுக்க நினைக்கிறார்கள். அப்படியானால் இந்த இரவு முழுவதும் அவர்கள் உன் வீட்டில் தங்கி இருக்கத்தான் வேண்டும். நான் சொல்வது போல உனக்கு இவர்கள் உன் வீட்டில் தங்கி இருக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் ஒரு செம்பு நீரை உன் வீட்டு சமையல் அறையில் வைத்துவிடு, அல்லது அடுப்பின் மீது வைத்து நீ மூடி வைத்துவிடு. அப்படி இல்லையா, அவர்கள் வர வேண்டாமா, நீ எதையுமே அவர்களுக்காக வைக்க வேண்டாம். அவர்களை மனதார நீ நினைக்கவும் வேண்டாம். இதுவெல்லாம் ஒவ்வொருவரின் எண்ணங்களை பொறுத்தது. யாரையும் வற்புறுத்தி யாரையும் கட்டாயப்படுத்தி எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நாம் செய்துவிட வேண்டிய கட்டாயம் இல்லை. எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடியது ஒவ்வொன்றும் நமக்கு நிலையான புரிதலை எப்பொழுதுமே நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இன்று இந்த வராகி உனக்கென நான் சொல்லக்கூடிய எல்லாவற்றிலுமே நான் முன்னின்று உனக்கு அத்தனையையும் சொல்லித்தர காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவின் நம்பிக்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ உணரும் பொழுது நான் இருந்து உனக்கு செய்யக்கூடிய எல்லாமுமே உன்னை சரியாக வழிநடத்தும் என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய வீட்டிற்குள் அமாவாசை நாட்களில் முன்னோர்கள் வந்து தங்கியிருப்பது என்பதனை நீயே தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அவர்கள் வந்தால் பல நன்மைகள் நடக்கும் என்பது நீ அறிந்த விஷயம். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக உனக்கு புரிய வைத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நீ நாளைய தினம் இவர்களினுடைய ஆசிகளை பெற வேண்டும். முன்னோர்கள் மட்டுமல்ல, சமீபத்தில் இறந்து போனவர்களின் ஆத்மாவும் தான் வரப்போகின்றது. யாரை இழந்துவிட்டு அதிகமாக கலங்கி நின்றாயோ, யார் உன் வாழ்க்கையில் இனி இல்லவே இல்லை என்று நினைக்கும் பொழுதெல்லாம் மனம் பதறி நின்றாயோ, அவர்கள் மீண்டும் உன் வீட்டிற்கு வருவதற்காக கிடைத்திட்ட வாய்ப்புகள் இந்த அமாவாசை திதி நாட்கள். அப்படிப்பட்ட நாளில் அவர்கள் மீண்டும் வருகிறார்கள் என்றால் நிச்சயமாக அதனை ஒருபோதும் என் பிள்ளை நீ மறக்கக்கூடாது. ஒருபோதும் என் பிள்ளை அதை நீ விட்டுவிடக்கூடாது.
உனக்கென்று நான் சொல்கின்ற எல்லா நிலைகளிலும் நீ எதையெல்லாம் அடைய உணர்கிறாயோ அதையெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ அடைந்து விட வேண்டும் என்பதனை மறக்காதே. உன்னை தேடி வரும் இந்த வராகி என்னுடைய அன்பு எந்த இடத்திலும் உன்னை கைவிடாத அன்பு என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட பாடுகளுக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. இனி என்னவாகும் என்பதனையும் ஏதுவாகும் என்பதனையும் கவனிக்கும் பொழுது அம்மா எதற்காக உனக்கு இது போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த நாளில் எடுத்துச் சொல்லி இருக்கிறாள் என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்தும் அத்தனை உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இத்தனை முறை நான் உனக்கென்று கொண்டு வந்து சேர்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. மேலும் மேலும் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நல்ல மாற்றத்தை உனக்குள் உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் எதையும் நினைத்து வருந்தாதே. வராகி எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்த வருபவள். இன்று அமாவாசை திதியில் இந்த இரவில் உன் வீட்டில் இவர்களின் வருகை கட்டாயமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அதனால் தான் உனக்கு இதை சொல்கின்றேன். என் பிள்ளையே, நாம் தெய்வங்களினுடைய ஆசைகளை பெற நினைப்பது போல முன்னோர்களின் ஆசையையும் பெற மிகுதியான முனைப்போடு இருக்க வேண்டும். எப்படி குலதெய்வம் இஷ்ட தெய்வம் என்று வணங்குகிறாயோ அதன் பிறகு முன்னோர்களும் கன்னிப்பெண் தெய்வம்தான் அந்த வரிசையில் இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை காலம் நீ அனுபவித்த சில விஷயங்கள் வேண்டும் என்றே உடனிருந்து கொண்டு நீ கண்ட துரோகங்கள் என்று இவை எல்லாவற்றிற்குமே ஒரு முற்றுப்புள்ளியைத்தான் இந்த வாழ்க்கை வைத்து கொடுக்க போகிறது என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ தொலைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு நிச்சயமான மனச்செறிவை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இனிமேல் எந்த இடத்திலும் தேவையில்லாத விஷயங்களை எண்ணிக்கொண்டிருக்காமல் உனக்கென்று நான் சொல்லித்தரும் அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கான சரியான புரிதலை கொடுத்து உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று இந்த தாயானவள் சொன்னது போல அமாவாசை நாளில் உன் வீட்டில் இவர்களின் வருகை இருக்கும் பொழுது அதை நீ எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதனையும் சற்று கவனிக்க வேண்டும். என்ன விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ கவனிக்க வேண்டும். இன்று உன் வீட்டிற்குள் இவர்கள் உனக்கு தெரியாமல் வரலாம், ஆனால் தெரிந்தே பல விஷயங்களை உனக்கு நடத்தத்தான் போகிறார்கள். நான் சொல்வதை நீ ஒத்துக்கொள்வாயானால், அவர்கள் வருவதை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாயானால் தண்ணீர் வைக்க மறக்காதே.
எந்த நொடியிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை உறுதிப்படுத்த வருவார்கள். எந்த நிலையிலும் நமக்கான சந்தோஷத்தை நம் கைகளில் மீட்டு கொடுக்க வருவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்களுக்கு கிடைத்திட்ட ஒவ்வொரு வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொண்டு இவர்கள் மேலே வந்து கொண்டு நிற்கின்ற இந்த நேரம், இந்த விஷயத்தை நீ எப்பொழுதுமே கவனிக்காமல் விட்டுவிடாமல் உன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தையும் நீ பெறுவதை என்னவென்று யோசிக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்லது நடக்கும். முன்னோர்களின் ஆசிகளோடு நீ விரும்பியது எல்லாமும் உனக்கு கிடைக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.